பீக்கங்காய் கிடச்சா கண்டிப்பாக இது மாதிரி செய்யுங்க. ரொம்ப நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியான பீக்கங்காயினுடைய மேலே இருக்கக்கூடிய தோல் எல்லாமே நம்ம வந்து சீவி எடுத்துக்கலாம். இது வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் நல்லா அலசி வச்சுக்கோங்க. வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா, சின்ன கோழி குண்டளவுக்கு புளி எல்லாம் சேர்த்து அப்படியே வணக்கிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். இது நல்லா செவக்க வறுத்த உடனேவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பீக்கங்காய் தோல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுவும் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. இது சூடானதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவைப்படக்கூடிய உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு தாளித்து இதில் வந்து கொட்டிடுங்க. இது சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். சூடாக இருக்கக்கூடிய சாப்பாட்டில் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு இந்த பீக்கங்காய் துவையல் அல்லது பீக்கங்காய் சட்னி போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா செம டேஸ்ட்.